ஏஸ்-லியாம் நானா சாம் அன்க்ரா என்ற குறுநடை போடும் சிறுவன் உலகின் இளைய ஆண் கலைஞர் என்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். அவர் ஆறு மாத குழந்தையாக இருந்தபோதிலிருந்தே ஓவியம் வரையத் தொடங்கினார். கானா நாட்டை சேர்ந்த ஏஸ்-லியாம் நானா சாம் அன்க்ரா புகழ்பெற்ற கின்னஸ் உலக சாதனைகளில் G W R உலகின் இளைய ஆண் கலைஞராக தனது பெயரை பொறித்துள்ளார். ஒரு வருடமும் நூற்று ஐம்பத்தி இரண்டு நாட்களும் ஆன வயதில் அவர் பல ஓவியங்கள் வரைந்துள்ளார். எனினும் அவற்றில் ஒன்பது ஓவியங்கள் கண்காட்சியில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இந்த குறிப்பிடத்தக்க சாதனை அவரது உள்ளூர் மக்களை மகிழ்வித்தது மட்டுமல்லாமல், G W R பட்டியலில் அவர் பெயர் சேர்க்கப்பட்டதற்கு பலர் தங்கள் பிரமிப்பை வெளிப்படுத்தி உலகளாவிய பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். என் மகனுக்கு இப்படி ஒரு திறமை இருக்கிறது என்பது ஆறு மாத குழந்தையாக இருக்கும் போதே தெரிய வந்ததாக அவரது தாயார் சாண்டெல்லி கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், அவன் நடக்க கற்றுக்கொண்டிருக்கும் போது நான் வேலையில் பிஸியாக இருந்தேன். எனவே குழந்தையையும் பிஸியாக வைத்திருக்கும் விதமாக கேன்வாஸ் பேப்பரை தரையில் விரித்து அதன் மீது கலர் பெயிண்டுகளை ஊற்றினேன். அவர் அந்த கேன்வாஸ் பேப்பர் முழுவதும் அந்த பெயிண்டை பூசினார். அதன் செயல்பாட்டில் அவர் தனது முதல் தலைசிறந்த படைப்பான தி கிராலை உருவாக்கினார் என்று அவர் விளக்கினார். அதன் பிறகு ஓவியம் வரைவது அவனுக்கு பிடித்த ஒன்றாக மாறியது. இதனைத் தொடர்ந்து மேலும் பல ஓவியங்கள் வரைந்தான். அப்போதுதான் எனது மகன் நன்றாக ஓவியம் வரைவது எனக்கு தெரிய வந்தது. அதன் பிறகுதான் எனது மகனுக்கு ஓவியம் வரைய பயிற்சி அளித்தேன். இதனால் தான் என் மகனுக்கு கின்னஸ் உலக சாதனை பக்கத்தில் உலகின் இளைய ஆண் ஓவியராக அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். இது எனக்கு அதிகமான சந்தோஷத்தை தருகிறது என்று கூறியுள்ளார். சமீபத்தில் ஏஸ்லியாம் வரைந்த ஓவியங்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டன. அவரது பத்து ஓவியங்கள் இதில் காட்சிப்படுத்தப்பட்டன. அவற்றில் ஒன்பது இந்த நிகழ்வின் போது விற்கப்பட்டன. அவரது வண்ணங்கள், வடிவங்கள், கட்டமைப்புகள் மற்றும் அவரது மனநிலை ஆகியவை அவரைச் சுற்றியுள்ள உலகத்தால் ஈர்க்கப்படுகின்றன. மேலும் இவருடைய ஒவ்வொரு ஓவியமும் புதிய விஷயங்களை கண்டறியும் ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறது என்று அவர் கூறியுள்ளார். உலகின் இளைய கலைஞரின் ஆண் பதிவு அங்கீகரிக்கப்பட்ட பிறகு ஏஸ் லியாமின் குடும்பம் அவரது கலைத்திறமையை தரமான கல்வி மூலம் வளர்க்கக்கூடிய சூழலில் அவரை வைப்பதற்கான வாய்ப்புகளை ஆராயத் தொடங்குவோம் என்று சாண்டெல்லி. மேலும் அவர், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் நலன்களை கண்டறிந்து ஊக்குவிக்கவும் அவர்களுக்கு ஆதரவளிக்கவும் அவர் அறிவுறுத்தினார். ஒவ்வொரு குழந்தையும் தனித்துவமானது, மேலும் அவர்களின் ஆர்வங்களை வளர்ப்பது அற்புதமான கண்டுபிடிப்புகள் மற்றும் சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.